மருதாணியோட சிறப்புகள் என்ன? மருதாணி வந்து ஒரு பெண்ணுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது?
நம்ம வீட்டுக்கு புகை, அது ஒரு மாதிரி ஒரு புகை மண்டலத்தை கொடுக்கும். கொஞ்சம் ஸ்மோக்கியாக தான் இருக்கும், ரொம்ப கொஞ்சமாக தான் அது மருதாணி விதைகளுக்கு வந்து ஒரு கிருமி நாசினி, நெகட்டிவாக வந்து எடுக்கக்கூடிய ஒரு சக்தி.
போடணும். எந்த கிழமைகள்ல மேம் மருதாணி பறிச்சு பெண்கள் வச்சுக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது?
இன்னைக்கு நம்ம அந்த மருதாணி இலைகளை பறித்து அரைச்சி எல்லாருக்கும் கொடுக்கலாம் அப்படிங்கிறது.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம்.
வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மருதாணி. மருதாணியோட சிறப்புகள் என்ன? மருதாணி வந்து ஒரு பெண்ணுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது?
I think நம்ம இந்த மருதாணியை பற்றி ஒரு பதிவு ஏற்கனவே நான் ஆன்மீக பண்ணி கொடுத்துருக்கேன், பிஹைண்ட் ரூட்ஸ்க்கும் கொடுத்துருக்கேன்.
ஆமா, ரொம்ப நாள் முன்னாடி.
இது வந்து ஒரு தீபாவளி டைம் என் வீட்டில் ம ம மெஹந்தி வச்சுருந்தேன், பிஹைண்ட் ரூட்ஸில் வந்து எடுத்தாங்க. மருதாணி வந்து ஒரு மங்கள பொருள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இதுக்கு வந்து ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்குது. ராமாயணத்தில் வந்து சீதை வந்து அசோகவனத்தில் இருக்கும் பொழுது ராமரை ராமர் எப்போ வருவார், தன்னை வந்து எப்போ மீட்டுன்னு போவார் அப்படின்னு ரொம்ப எப்போவுமே ஒரு கவலையில் ஒரு சோகத்தில் அந்த அசோகவனத்தில் இருக்கா இல்லையா. ஸோ அங்கே இருந்த இந்த மருதாணி மரங்கள் எல்லாம் அவளுக்கு ஆறுதல் சொல்லுமா, நீ கவலைப்படாத, கண்டிப்பாக உன்னை சீக்கிரமே வந்து ராமர் கூட்டிகிட்டு போயிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு சீதைக்கு வந்து ஆறுதல் சொன்ன மருதாணி மரங்கள். அப்புறம் சீதையை வந்து ராமர் ராவணனை வதம் பண்ணுறார், சீதையை வந்து கூட்டிகிட்டு போகிறார். ஸோ அயோத்தியாக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு முன்னாடி சீதை வந்து இந்த மருதாணி மரங்களை எல்லாம் பார்த்து அவ சொன்னாலாம், நான் ரொம்ப துக்கத்தில் இருந்த காலத்தில் நீங்கள் எல்லாருமே எனக்கு ஆறுதல் சொன்னீங்க, அதனால் உங்களுக்காக நான் ஒரு வரம் தரப்போகிறேன். எந்த இடத்துல யாருக்கு எங்கே ஒரு மங்கள நிகழ்வு நிகழ்ந்தாலும் அதில் நீங்கள் தான் முதன்மையாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு வீட்டில் ஒரு சுபம் அப்படின்னாலே அந்த இடத்துல ஒரு மருதாணி இருக்கணும் அப்படிங்கிறது சீதையால் ஆசீர்வதிக்கப்பட்டது தான் இந்த மருதாணி மரங்கள் எல்லாமே. ஸோ இந்த மருதாணிக்கு கொடுத்த முக்கியத்துவம், ஒரு கையில் வந்து ஒரு சுபம் அப்படின்னா ஒரு கல்யாணம், ஒரு என்ன ஒரு ந நிகழ்வாக இருந்தாலும் அந்த கையில் வந்து நம்ம மருதாணி அரைச்சி கையில் இட்டுக்கிறதுங்கிறது ஒரு சுபம். ஒரு பண்டிகையாக இருக்கட்டும், இல்லை வீட்டில் ஒரு சின்ன ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், மருதாணிக்கு முதன்மை கொடுத்தது. கல்யாண பெண் மட்டுமல்ல, அந்த கல்யாண பையனுக்குமே நம்ம மருதாணி வைக்கத்தான் செய்கிறோம். ஸோ அந்த சிகப்பு அப்படிங்கிறதே மங்களத்துக்கான ஒரு அடையாளம். அந்த மருதாணி இலையை அரைச்சி அந்த சாறை நம்ம வச்சு அதையும் ஒரு நல்ல நேரம் பார்த்து நல்ல நாள் பார்த்து தான் நம்ம வைக்கிறோம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மகத்துவத்தையும் முக்கியத்துவத்தையும் சீதா பிராட்டியார் தான் இந்த மருதாணி மரங்களுக்கு வந்து கொடுத்தார். அண்ட் அந்த மருதாணி செடியில் இருக்கக்கூடிய பூ, அது அவ்வளோ வாசனை, அவ்வளோ சுகந்தம் அதில் உண்டு. ஸோ சீதா பிராட்டியாருமே அந்த மருதாணி பூக்களை அவ்வளோ அவ வந்து அந்த அசோக வனத்தில் இருந்தா பாருங்க, அந்த அசோக மரத்து பூவே அவ்வளோ வாசனையாக இருக்கும்னு சொல்லுவாங்க. நீங்கள் எத்தனை பேர் ஸ்ரீலங்காவில் அதை பார்த்தீங்கன்னு எனக்கு தெரியல, நான் போயிருக்கேன், நிறைய முறை நான் போயிருக்கேன். அந்த அசோக வனம் இப்போ அது வந்து ஃபாரஸ்ட் இதில் ரிசர்வ் பண்ணி போக முடியாது உள்ளே. பட் அந்த அசோக செடி பார்த்தேன், அந்த வனமே நான் பார்த்தேன். அந்த அந்த வனத்துக்கு பக்கத்துலேயே அந்த சீதை ஆறு ஓடுது. அந்த சீதை ஆறுக்கு பக்கத்துலேயே அந்த சீதா மஞ்சள் தேய்ச்சி குளித்த இடம், ஆஞ்சநேயர் அவங்கள வந்து பார்த்தது எல்லாமே இருக்குது. நான் பார்க்குறேன், என்கிட்ட அந்த விஷுவல்ஸ் இருந்தால் ஸ்ரீவித்யாட்ட கொடுக்குறேன், அந்த ஃபோட்டோஸ் இருந்துச்சுன்னா அந்த விஷுவல்ஸில் நீங்கள் பார்க்கலாம். அவ்வளோ அழகான ஒரு இடம் நுவரேலியாவில். ஸோ அந்த அசோக வனத்தில் அந்த அசோக மரத்தோட பூவே அவ்வளோ வாசனை இருக்குமா. அதை விட ஒரு வாசனை மிகுந்த பூ வந்து இந்த மருதாணி செடியினுடைய பூ. ஸோ சீதா பிராட்டியார் வந்து அந்த பூ அவங்க வந்து எதுவுமே வச்சுக்க மாட்டாங்க இல்லையா, பூ இல்லாமல் ராமர் எப்போ வருவார் அப்படின்னு இருக்கும்போது இந்த மருதாணி செடியினுடைய பூவை தான் ராமர் வந்துட்டார், உன்னை வந்து கூட்டின்னு போகிறார் அப்படிங்கும்போது அந்த பூவை தான் வந்து அந்த அவளுக்கு காவலாளியாக இருந்த அங்கே அந்த ராவணன் வந்து ஒரு அரக்கக்குல வம்சம் தானே. ஸோ அந்த அரக்கிகள் தான் அவளுக்கு காவலாக இருந்தா. பட் அந்த ரெண்டு பேருமே சீதைக்கு ரொம்ப சீதா மாதா சீதா மாதான்னு ரொம்ப அனுசரணையாக இருந்து இந்த பூவை தான் வந்து நீ சூடிக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்தா. ஸோ சீதா பிராட்டியார் வந்து அந்த பூ நம்ம சுவாமிக்கே வைக்கலாம். அந்த மருதாணி செடியினுடைய பூ அவ்வளோ வாசனையாக இருக்கும், நமக்கு ஒரு மயக்கத்தை கொடுக்கக்கூடியதுன்னு கூட சொல்லலாம். அந்த மருதாணி செடியில் இருக்கக்கூடிய விதைகள், இந்த விதைகள் வந்து எல்லா விதமான கிருமியையும் கிருமி நாசினின்னே சொல்லலாம். அந்த விதைகளை நல்லா பொடி பண்ணி நம்ம சாம்பிராணியோடு சேர்ந்து அந்த நம்ம வீட்டுக்கு புகை, அது ஒரு மாதிரி ஒரு புகை மண்டலத்தை கொடுக்கும். கொஞ்சம் ஸ்மோக்கியாக தான் இருக்கும், ரொம்ப கொஞ்சமாக தான் அது போடணும். ஸோ இந்த மருதாணி விதைகளுக்கு வந்து ஒரு கிருமி நாசினி நெகட்டிவாக வந்து எடுக்கக்கூடிய ஒரு சக்தி அந்த மருதாணி விதைக்கு வந்து உண்டு. இந்த மருதாணி செடியில் இருக்கக்கூடிய மகத்துவங்கள் இவ்வளோ இருக்குது. அண்ட் எனக்கு தெரிஞ்ச கிராமங்களில் மருதாணி இலையை வந்து ரொம்ப அதிகமான ப்ளீடிங் இருந்தால், ரத்தப்போக்கு அதிகமாக இருந்தால், அந்த கிராமங்களில் நான் இப்போ நான் சின்ன பிள்ளையில வந்து சொல்லுவாங்க, எங்கள் வீட்டில் வேலை செஞ்ச அக்காலாம், எனக்கு ரொம்ப அதிகமாக ப்ளீடிங் இருக்குது, நான் மருதாணியை அரைச்சி ஒரு மூணு உருண்டை சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. But I don't know how far it's true. அவங்க அந்த காலத்தில் அதெல்லாம் ந நடந்திருக்கு. ஸோ மருதாணியினுடைய இலைகளாக இருக்கட்டும், விதைகளாக இருக்கட்டும், பூக்களாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு மகத்துவம் வாய்ந்தது தான்.
சிறப்பா சொன்னீங்க மேம். நீங்க சொல்லும் போது என்னோட வீட்லயும் நான் வந்து மெஹந்தி ஃபங்க்ஷன் வைப்பேன் அப்படின்னீங்க. எனக்குமே தெரியும், வருஷா வருஷம் வந்து நீங்க மெஹந்தி ஃபங்க்ஷன் பண்றீங்க.
உங்களுக்கு எப்படி மேம் இது பண்ணணுன்ற அந்த தாட் வந்தது?
ஜென்ரலி நம்ம சொல்லுவாங்க, நம்ம மருதாணி வைக்கிறோம் இல்லையா, அதை பத்து சுமங்கலிக்கு வந்து அந்த மருதாணி கொடுத்தா ரொம்ப விசேஷம் அப்படின்ட்டுன்னு. ஸோ நான் என் வீட்டில் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு மேலே தீபாவளி டைமில் இந்த மக மெஹந்தி ஃபங்க்ஷனாகவே நான் வைப்பேன் நான். ஸோ எனக்குன்னு ஒரு ப்ரொஃபஷ்னல் இருக்கா, ஆயிஷான்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லா போடுவாள் மெஹந்தி. ஸோ அவள் வந்து எனக்கு டூ தௌசண்ட் சிக்ஸ்லேருந்து தெரியும். அவள் தான் நான் தீபாவளினாலே அவள் வந்து நிறைய செலிப்ரிட்டிஸ்க்கும் போடுறா. ராதிகா பொண்ணு கல்யாணத்துக்கெலாம் ஆயிஷா தான் போட்டா. ஸோ ரெகுலராக எனக்கு வந்து தீபாவளிக்கு முன்னாடி வந்துடுவா. ஸோ எங்கள் வீட்டில் ஒரு பெரிய ஃப்ரெண்ட்ஸு கூட்டம். நாங்கள் வந்து அங் அந்தாக்ஷரி விளையாடுவோம். அண்ட் அந்த மெஹந்தி போடுறதே எங்கள் வீட்டில் ஒரு பெரிய திருவிழா மாதிரி இருக்கும். And ரிய ரியலி என்ஜாய். ஸோ வருஷத்தில் ஒரு தடவை கண்டிப்பாக எங்கள் வீட்டில் அந்த ஃபங்க்ஷன் இருக்கும்.
எந்த கிழமைகள்ல மேம் மருதாணி பறிச்சு பெண்கள் வச்சுக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது?
ஜென்ரலி வெள்ளிக்கிழமை ரொம்ப நல்லது. ஸோ நீங்கள் வியாழக்கிழமை இரவே அரைச்சி வச்சிட்டிங்கன்னா வெள்ளிக்கிழமை வந்து நீங்கள் போட்டுக்கலாம். வெள்ளிக்கிழமை காத்தால அரைச்சி வெள்ளிக்கிழமை நைட் வந்து நீங்கள் வச்சுக்கலாம், if you're a working person. ஜென்ரலாக வந்து ஐப்பசி கார்த்திகை மாதம் வந்து இந்த மருதாணிக்கு வந்து ஒரு சிறப்பு உண்டு. ஸோ ஐப்பசி மாதத்தில் இருக்கக்கூடிய அந்த பௌர்ணமியும் கார்த்திகை மாதத்தில் இருக்கக்கூடிய பௌர்ணமியும் வந்து இந்த மருதாணிக்கு வந்து ரொம்ப சிறப்பு. ஸோ அன்னைக்கு நம்ம அந்த மருதாணி இலைகளை பறித்து அரைச்சி எல்லாருக்கும் கொடுக்கலாம் அப்படிங்கிறது. ஐப்பசி மாதத்தில் தீபாவளி வர்றதுனால தான் நானும் ஐப்பசி மாதத்தில் மெஹந்தி ஃபங்க்ஷன் வச்சுருக்கேன்.
மருதாணி செடியை வந்து வீட்டுல வைக்கலாமா மேம்?
வைக்கலாம். எங்கள் வீட்டில எல்லாம் இருக்கே. நான் தூத்துக்குடியில் இருக்கும்போதும் எங்கள் வீட்டில் பெரிய மரம் மருதாணி செடி. ஸோ அதில் அப்படி ஒரு பூ பூக்கும். அப்படி எங்கள் வீட்டில் மகிழ மரம் உண்டு, மருதாணி மரம் உண்டு, எல்லாமே வாசனை தான். அப்படி வாசனையாக இருக்கும் அந்த மருதாணி பூ.
ரொம்ப சிறப்பு மேம். மருதாணியோட சிறப்புகள் என்ன, அந்த அசோகவன கதையும் சீதா பிராட்டியோட அந்த அனுபவங்களும் நீங்க பகிர்ந்துகிட்டீங்க மக்களுக்காக. ரொம்ப சிறப்பான தகவல் மேம்.
ஆமாம், என்கிட்ட அந்த ஃபோட்டோஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் two thousand twelve two thousand ஃபோர்டீனில் நான் போனது. ஸோ நான் அந்த ஃபோட்டோஸ் இருந்ததுன்னா ஷேர் பண்ணுறேன்.
கண்டிப்பா மேம், போட்டோஸ் இருந்தா கொடுங்க, நானுமே மக்களுக்காக அதை ஷோ பண்றேன், பார்க்கட்டும் அவங்க.
போடு, கண்டிப்பாக.
ரொம்ப அருமையான தகவல் மேம்.
தேங்க்யூம்மா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சதுன்னு நினைச்சீங்கன்னா இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மேடம் நீங்க நேர்ல சந்திக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.